அரசு கலைக்கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி வருகை திடீரென ரத்தானதால் மாவட்ட ஆட்சியர் பட்டங்களை வழங்கினார். விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. அதில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி பங்கேற்க இருந்தார். ஆனால் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து முதல்வரை சந்திக்க சென்னைக்கு சென்ற நிலையில் பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கவில்லை. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையிலேயே பட்டங்கள் வழங்கப்பட்டன.
பெண்களை அவமதிக்கும் வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து வரும் ஏப்ரல் 16ஆம் தேதி சென்னையில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், பெண்களை அவமதிக்கும் வகையில் அமைச்சர் பொன்முடி பேசியது கண்டனத்திற்குரியது என்றும் இதுபோன்ற சிந்தனைகளை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து பனகல் மாளிகை அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIB பண்ணுங்க.